ஒரு லட்சம் ரூபாய் பணத்துக்காக தனியார் நிறுவன காவலியை கொலை செய்து உடலை ஒன்பது துண்டுகளாக வெட்டிய கால்வாயில் வீசிய வழக்கானது உயர்நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்திருக்கிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் கிருஷ்ணா வழங்க கேட்கலாம். கிருஷ்ணா, இந்த வழக்குல என்னென்ன வாதங்கள் முன்வைக்கப்பட்டது, விவரங்கள் என்ன?
வணக்கம். சென்னை துறைமுகத்தில் வேலை வாங்கி தருவதாக கூறி சென்னையில் தனியார் நிறுவனத்தில் காவலாளியாக வேலை பார்த்த வெங்கட்ராவ் என்பவரிடம் ஒரு லட்சம் ரூபாய் பணம் கேட்டிருக்கிறார். கடலூர் மாவட்டம் திட்டக்குடி தாலுகா பச்சைக்குளம் கிராமத்தைச் சேர்ந்த வேல்முருகன். இதை உண்மை என நம்பிய வெங்கட்ராவ் தனது சகோதரியின் நகையை வங்கியில் அடகு வைத்து ஒரு லட்சம் ரூபாய் ஏற்பாடும் செய்திருக்கிறார். சிந்தாதிரிப்பேட்டையில் விடுதியில் தங்கியிருந்த வேல்முருகனை சந்திக்க சென்றபோது அங்கு பணத்தை பெற்றுக்கொண்ட வேல்முருகன் வெங்கட்ராவை இரும்பு கம்பியால் தாக்கி கொலை செய்து உடலை ஒன்பது துண்டுகளாக வெட்டி பாலித்தீன் பைகளில் போட்டு எடுத்து சென்று பாசிக்குளம் கிராமத்திற்கு செல்லக்கூடிய வழியில் உள்ள கள்ளங்க குத்து வெள்ளாற்றங்கரை ஓடையில் வீசியிருக்கிறார். மனித உடலின் பாகங்கள் தனித்தனியாக கிடப்பது குறித்து அப்பகுதி மக்கள் புகார் தெரிவித்ததை அடுத்து விருதாச்சலம் போலீசார் விசாரணை நடத்தினார்கள். அப்போதுதான் காவலாளி வெங்கட்ராவை வேல்முருகன் கொலை செய்து பாசிக்குளம் ஓடையில் வீசி சென்றது தெரிய வந்துள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு நடந்த இந்த சம்பவம் தொடர்பாக சிந்தாதிரிப்பேட்டை போலீசார் வழக்கு பதிவு செய்து வேல்முருகனை கைது செய்தார்கள். இந்த வழக்கை விசாரித்த சென்னை முதலாவது கூடுதல் அமர்வு நீதிமன்றம் வேல்முருகன் மீதான கொலை குற்றச்சாட்டு நிரூபிக்கப்பட்டுள்ளதாக கூறி அவருக்கு ஆயுள் தண்டனையும் பதினெட்டாயிரம் ரூபாய் அபராதமும் விதித்து தீர்ப்பளிக்கப்பட்டுள்ளது. ராஜலட்சுமி.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி கிருஷ்ணா.